சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. சின்வார் ஓர் தலையாட்டும் பொம்மை எனவும் அவர் சுயபுத்தி இல்லாதவர் என்றும் அமெரிக்கா கடுமையாக விமர்சித்துள்ளது. மறுபுறம் ஈரானின் புரட்சிகர காவலர் படையை ஐரோப்பிய ஒன்றிய பயங்கரவாத குழுக்களின் அதிகாரப்பூர்வ பட்டியலில் சேர்க்க வேண்டும் என சில சதிகார நாடுகள் பிளான் செய்து வருகின்றன. பல மாதங்களாக முடிவில்லாமல் செல்லும் போர் விடுத்த பேச்சுவார்த்தைகளில் தற்போது புதியதொரு திருப்பம் ஏற்பட்டுள்ளது. மேலதிகமாக நேற்றைய தினம் ஹவுதிகளால் குறிவைக்கப்பட்ட பிரிட்டன் கப்பல் ஓர் ரோந்து கப்பல் என்கின்றதான தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவை எல்லாவற்றையும் அடங்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவராக இருந்தால் மறக்காம சமூகம் டிவி சேனலை Subscribe பண்ணி இணைந்திருங்கள். ஈரானின் புரட்சிகர காவலர் படையை ஐரோப்பிய ஒன்றிய பயங்கரவாத குழுக்களின் அதிகாரப்பூர்வ பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று ஐரோப்பிய பாராளுமன்றம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையை ஐரோப்பிய ஒன்றியம் அமைப்புகளின் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று நீண்ட கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தும் தீர்மானத்தை நிறைவேற்றினர். அதே பட்டியலில் லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவை சேர்க்க ஐரோப்பிய கவுன்சில் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுக் கொள்கை தலைவர் ஜோசப் பெரேல் ஆகியோரையும் ஐரோப்பிய பாராளுமன்றம் கேட்டுக் கொண்டது. மறுபுறம் கைதிகளை விடுவிப்பதற்கான எந்தவொரு ஒப்பந்தமும் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பயங்கரவாத குழுவின் கோரிக்கையை அணுகுவதை தடுக்கும் முயற்சியில் பணைய கைதிகளை விடுவிக்க கமாசுக்கு மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட திட்டத்தை இஸ்ரேலில் உள்ள அதிகாரிகள் விவாதித்து வருகின்றனர் என்று இஸ்ரேலிய தொலைக்காட்சி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சேனல் பன்னிரண்டு வெளியிட்ட செய்தியின்படி இஸ்ரேலின் விவாதிக்கப்படும் ஒரு ஒப்பந்தத்திற்கான புதிய அவுட்லைன் இருபது பணைய கைதிகளை விடுவிக்க அழைப்பு விடுக்கின்றது. இதையொட்டி பாலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்ப அனுமதிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளும், ஆனால் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய ஜுத்து அமைச்சரவை கூட்டத்தில் இதுவும் ஏனைய திட்டங்களும் கலந்துரையாடப்பட்டதாக ஆதாரமற்ற அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. சண்டையில் ஒரு இடைநிறுத்தம் எவ்வளவு காலம் ஈடுபடும் என்பதையும் இது குறிப்பிடவில்லை. இந்த திட்டம் விரைவில் மத்தியஸ்தர்களுக்கு அனுப்பப்படும் என்று இஸ்ரேல் மேலும் தெரிவித்துள்ளது. காசாவில் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஈடாக கமாஸ் வைத்திருக்கும் நாற்பது பணிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று அசல் கோரிக்கையை குறைக்க இஸ்ரேல் தயாராக உள்ளது. கத்தாருக்கு பதிலாக எகிப்தின் மத்தியஸ்த முயற்சிகளை நோக்கி இஸ்ரேல் அதிகளவில் சாய்ந்துள்ளது என்றும் ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஜெருசலேமில் தற்போது மிக குறைந்த நம்பிக்கை இருப்பதாகவும் அறிக்கை கூறுகின்றது. கட்டாரி, எகிப்திய மற்றும் அமெரிக்க பேச்சுவார்த்தைகளால் முன்மொழியப்பட்ட சலுகை பயங்கரவாத குழுவால் மறுக்கப்பட்ட பின்னர் இருபது பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் இப்போது தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் இருபது பணைய கைதிகளை மட்டுமே விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இஸ்ரேல் இப்போது தயாராக உள்ளது. அவர்களில் பெண்கள் அல்லது ஆண்கள், தீவிரமாக நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அடங்குவர். எகிப்திய தூதுக்குழு வெள்ளிக்கிழமை இந்த விடயத்தில் கூடுதல் பேச்சுவார்த்தைக்காக டெல் அவிவ் சென்றடையும் என்று எபிரேய செய்தித்தளங்கள் தெரிவித்தன.
முந்தைய சுற்றில் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தையாளர்கள் நாற்பது உயிருள்ள பணைய கைதிகள் பெண், முதியவர் அல்லது நோய்வாய்ப்பட்டவர்கள் என்ற பிரிவின் கீழ் வருவதாக வலியுறுத்தினர். இது உண்மையில்லை என்று கமாஸ் சொன்னால் நாற்பது வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் மற்றும் வீரர்களான பிரிவுகளிலிருந்து பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொள்ள வேண்டும். நிலைமையானது ஓர் ஒப்பந்தம் நோக்கி மீண்டும் சென்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை கமாஸ் தலைவரான ஜக்ஜா சின்வார் தடுக்கின்றார் என்று பைடன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரிஷி சுனக் மற்றும் ஜோ பைடன் உள்ளிட்ட பதினெட்டு உலக தலைவர்கள் இருநூறு நாடுகளுக்கு மேலாக வைத்திருக்கும் கைதிகளை விடுவிக்குமாறு கமாஸை வலியுறுத்தும் கூட்டு கடிதத்தில் கையெழுத்திட்டனர். இதனையடுத்து பயங்கரவாத குழுவின் ராணுவ பிரிவின் தலைவரான சின்வார் மட்டுமே இவற்றுக்கெல்லாம் முட்டுக்கட்டியாக இருப்பதாக அமெரிக்கா கூறியுள்ளது. இறுதியில் சின்வார் ஆம் அல்லது இல்லை என்று சொல்லும் விளையாட்டு பொம்மை என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இஸ்ரேலியர்கள் இத்தகைய போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அடுத்த கட்டமாக ரபா தாக்குதலை ரத்து செய்ய இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளவும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக ஒரு வருட போர் நிறுத்தத்தை உறுதியளிக்கவும் எகிப்திய அதிகாரிகள் பரிந்துரைத்துள்ளதாக ஜெடியோத் அக்ட்ரோனோத் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற எகிப்திய தூதுக்குழு வெள்ளிக்கிழமை இஸ்ரேலில் எதிர்பார்க்கப்படுகின்றது. படுகொலையின் சூத்திரதாரிகளில் ஒருவரான சின்வார் வெறுமனே நிலத்தடியில் பணைய கைதிகளை வைத்திருப்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிகின்றது. இஸ்ரேலின் நிலைப்பாடு குறித்து கேட்டபோது பேச்சுவார்த்தையின் ஆரம்பத்தில் இஸ்ரேல் கடினமாக இருந்தது என்று அமெரிக்க அதிகாரி சுட்டிக்காட்டினார். கமாஸ் சமீபத்தில் நிராகரித்த ஒப்பந்தம் இடம்பெயர்ந்து பாலஸ்தீனர்களை திரும்பப் பெறுவது உட்பட கிட்டத்தட்ட அனைத்து கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்கின்றது. இருப்பினும் கமாஸ் முதலில் பெண் மற்றும் குழந்தை பணைய கைதிகளையும் முதியவர்கள் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்டு காயமடைந்தவர்களையும் விடுவிக்க மறுத்துவிட்டது. முன்னதாக ஒரு மூத்த கமாஸ் அதிகாரி ஒரு இறையாண்மை கொண்டு பாலஸ்தீனிய அரசை உருவாக்குவதற்கு ஈடாக கமாஸ் ஆயுதங்களை கீழே போட தயாராக இருக்கும் என்று சுட்டிக்காட்டினார். கமாஸ் உறுப்பினர் கலீல் அல் ஹையா பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் குழு தனது ராணுவ பிரிவை கலைக்கும் என்று ஏ பியிடம் கூறினார். அவர்கள் கருத்துக்களில் புலியாக இருப்பதாகவும் மேலும் அதனை நிறைவேற்றுவதில் பூனையாகி விடுகின்றார்கள் என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் கமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மேலும் மேலும் தாமதப்படுத்தப்பட்டு வருகையில் நெதன்யாகு மீதான நம்பிக்கையினை மக்கள் அதிகளவு இழந்திருப்பதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. பியூ ஆராய்ச்சி மையத்தின் சமீபத்திய ஆய்வில் பெரும்பாலான அமெரிக்கர்கள் உலக விவகாரங்களை நன்கு கையாள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நம்பவில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. சுமார் ஐம்பத்தி மூன்று வீத அமெரிக்கர்கள் அவர் மீது சிறிதளவு கூட நம்பிக்கை இல்லை. மேலும் இருபத்தொரு வீத பேர் மட்டுமே தங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருப்பதாக கூறினர். வெறும் ஒன்பது வீதம் ஆனோர் மட்டுமே நெதன்யாகு மீது நிறைய நம்பிக்கை இருப்பதாக கூறினர். ஆச்சரியப்படும் விதமாக கணக்கெடுக்கப்பட்டவர்களில் பதினைந்து வீதம் பேர் அவரை பற்றி கேள்விப்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இந்த எண்கள் நெதன்யாகு மீது வளர்ந்து வரும் நம்பிக்கையின்மையை காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நம்பிக்கை இல்லாதவர்களிடையேயான தொகை பதினோரு வீதமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக வயதான அமெரிக்கர்கள் இளையவர்களை விட நெதன்யாகுவை பற்றி நேர்மையான கருத்துக்களை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கணக்கெடுப்பு தெரிவித்துள்ளது.
நேற்றைய தினம் ஹவுதிகளால் குறிவைக்கப்பட்ட பிரிட்டன் கப்பல் ஒரு ரோந்து கப்பல் என்கின்றதான தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. புதன்கிழமை இடம்பெற்ற இந்த தாக்குதலில் குறித்த கப்பல் தாக்குதலை முறியடிக்க எச் எம் எஸ் டயமண்ட் தனது சி வைப்பர் ஏவுகணை அமைப்பை பயன்படுத்தியது. இந்த கப்பல் மார்ச் முதல் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளது. முன்பு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒன்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. ஏமனை தளமாக கொண்டு ஈரானுடன் இணைக்கப்பட்ட ஹூதிகள் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறும் செங்கடல் பிராந்தியத்தில் உள்ள கப்பல்களை குறிவைத்துள்ளனர். இருப்பினும் தாக்குதல்களின் எண்ணிக்கை சமீபத்தில் குறைந்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.